அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். யூடியூப்ல நிறைய vlog நீங்கள் பார்த்துருப்பீங்க. டே இன் my life அப்படின்னு சொல்லி போட்டுட்டு அந்த நாளில் அவங்க காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் என்னெல்லாம் பண்ணாங்க, என்ன முக்கியமான விஷயங்கள் நடந்துச்சு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் போடுவாங்க. அந்த விஷயங்கள்லாம் மற்றவங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு சொல்லிட்டு எனக்கு தெரியாது. ஆனால் நான் இன்னைக்கு சொல்ல போகிற டே இன் my life கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் சொல்லக்கூடிய விஷயங்களால் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுறதால உங்கள் வாழ்க்கையை நல்ல முறையில் மாறும். ஏன்னா நான் சொல்கிறது சாதாரண ஒரு டே இல்லை, அரஃபா டேவை பற்றி தான் சொல்ல போகிறேன். அதாவது அரஃபா நாள், அரஃபா நாளில் நம்மளுடைய நாள் எப்படி இருக்கணும், இதை பற்றி தான் இன்னைக்கு நான் வீடியோவில் சொல்ல போகிறேன். பொதுவாக நிறைய இஸ்லாமிக் யூடியூப் சேனல் இருக்குது. அந்த சேனல்களை எல்லாத்துலேயும் அதிகமாக போடுறது துவாக்களை தான் இருக்கும். இந்த துவா ஓதுனா இந்த பயன் கிடைக்கும் சொல்லிட்டு ஒவ்வொரு துவாக்களை திக்ருகளை சொல்லி போடுவாங்க. நிறைய பேர் இந்த மாதிரி இஸ்லாமிக் சேனல்ஸை பார்க்கறதுக்கு முக்கிய காரணம்னா துவாக்கள் தான். இப்படி அதில் போடுற ஒவ்வொரு துவாக்களையும் எடுத்து ஓதி அவங்க வாழ்க்கையில நிறைய பேர் பலன் அடைஞ்சு இருப்பாங்க. மெயினான ரீசன் என்னன்னா துவாக்கள். நாம துவா கேட்கணும். எப்படி துவா கேட்டால் நம்ம துவா விரைவில் கபூலாகும், எது சிறந்த துவா, நம்முடைய தேவைக்கு எந்த துவா கரெக்டாக இருக்கும், எந்த நேரத்தில் கேட்கணும்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து துவா நம்ம செய்வோம். இப்படி நாம கேட்கக்கூடிய துவாக்களுக்கு சொல்லிட்டு ஒரு ஸ்பெஷல் டே இருக்கு. அந்த நாள் வேற எதுவுமே இல்லை, அரஃபா நாள். துவாக்களிலேயே மிக சிறந்தது அரஃபா நாளின் துவா. அதாவது அரஃபா நாள்ல நாம கேட்கிற துவாக்கள் தான் இந்த வருடம் முழுக்க நாம கேட்கிற துவாக்களிலே மிக சிறந்த துவாக்களா இருக்கும். அதனால அந்த நாளில நாம சரியா துவா கேட்டுட்டா நிச்சயமா நம்முடைய நிறைய கஷ்டங்கள் தீரக்கூடிய நாள் அந்த ஒரு நாளாக இருக்கும். அரஃபா நாள்னா துல்ஹஜ் மாதம் ஒன்பதாவது நாள். அரஃபா நாளை விட வேற எந்த நாளிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய அடியானை நரகத்திலிருந்து அதிகமாக விடுதலை செய்வதில்லை. அவன் நெருங்கி வந்து இந்த அடியார்கள் என்னை விரும்புகின்றார்கள் என்று சொல்லி மலக்குகளிடம் பெருமிதம் கொள்கின்றான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். நம்முடைய இஸ்லாத்தின் மார்க்கம் பூரணப்படுத்தப்பட்ட நாள் அரஃபா நாள் தான். அதாவது குர்ஆனின் கடைசி வசனம் இந்த நாள்ல தான் இறங்கிடுச்சு. இஸ்லாம் பூரண பரிபூர்ணப்படுத்தப்பட்ட நாள் அரஃபா நாள். ஹாஜிகள் அங்கு அரஃபா மைதானத்தில் ஒன்று கூடும் நாள். அரஃபா தினத்தில் நோன்பு வைப்பது சுன்னா. அன்னைக்கு நாம ஒரு நோன்பு வச்சா நம்முடைய முந்தைய பாவங்களுக்கும், நாம கடந்த ஆண்டு செஞ்ச அந்த ஒரு வருட பாவங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதற்கும் வர இருக்கிற அடுத்த ஒரு வருட பாவங்களுக்கு பரிகாரமா அமைகிறது இந்த ஒரு நாள் நோன்பு, அரஃபா நோன்பு. இதை நாம அனைவரும் வைப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். உடல் ஆரோக்கியம் உள்ளவர்கள் கண்டிப்பா இந்த நோன்பு வைக்கிற மாதிரி பார்த்துக்குங்க.
ஹாஜிகளுக்கு இந்த நோன்பு கடமை கிடையாது. ஹஜ்ஜு செல்லாதவர்கள் இந்த நோன்பை வச்சுக்கலாம். இதன் மூலமா அதிகமா நன்மையையும் நாம பெற்றுக்கொள்ளலாம். இந்த நாளுல அரஃபா நாள்ல நம்ம வைக்கக்கூடியது ஒண்ணு நோன்பு, இன்னொன்னு நாம செய்ய வேண்டியது துவாக்கள். நம்மளால எந்த அளவுக்கு அதிகமா துவா செய்ய முடியுமோ அவ்வளவு அதிகமா இந்த நாள்ல நாம துவா செய்யணும். சில துவாக்களை பொறுத்த வரைக்கும் வருஷ கணக்குல கேட்டுட்டே இருப்போம். சில துவாக்களை பொறுத்த வரைக்கும் நாட்கணக்குல நீண்டு கொண்டே போகும். ஆனா அந்த தேவை நிறைவேறாம அப்படியே இருக்கும். அதே மாதிரி கஷ்டம் தொடர்ந்து கொண்டே போகும். அது எல்லாத்துக்குமே ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அரஃபா நாள், இந்த நாள்ல அதிகமா துவா செய்யுங்க. ஏன்னா இந்த நாள்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் அடியான் கேட்டதை தரக்கூடியவனாக இருக்கின்றான், அதுவும் உடனே தரக்கூடியவனாக இருக்கின்றான். இந்த ஒரு நாள்ல நீங்க சரியா துவா கேட்டுட்டா நிச்சயமா இது உங்க வாழ்க்கையே மாற்றக்கூடும். உங்கள் வாழ்க்கை நல்ல முறையில் மாறக்கூடிய நாள், உங்கள் அனைத்து கஷ்டங்களும் நீங்கக்கூடிய நாள் இன்று அரஃபா நாளாக இருக்கலாம். நீங்க சரியான முறையில துவா கேட்டுட்டா. அந்த வகையில இன்னைக்கு நான் அரஃபா நாள் காலை முதல் நைட்டு வர இரவு வர என்ன அமல்களை செய்யலாம், என்ன துவாக்கள் ஓதலாம் சொல்லிட்டு நான் சொல்றேன். கொஞ்சம் பொறுமையா டைம் எடுத்து இதை கேளுங்க. ஏன்னா உங்க வாழ்க்கையை தீர்மானிக்கிற ஒரு விஷயம் இது. இந்த நாள் ரொம்ப சிறப்பான நாள். நம்ம கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், தப்பு இல்லை இதுக்காக. அசருக்கு பிறகு ஓதக்கூடிய சில முக்கியமான துவாக்களை நான் இன்னைக்கு சொல்லியிருக்கிறேன். அந்த துவாக்களை நீங்க எல்லா துவாக்களையும் ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. இந்த மாதிரி நீங்க ஓதுனா இன்ஷா அல்லாஹ் அனைத்து நன்மைகளும் பெறலாம். இந்த நாள் உங்களுக்கு சிறந்த நாளா இருக்கும். இந்த வீடியோல நான் சொல்லியிருக்கிற மாதிரி நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணி வந்தீங்கன்னா. அரஃபா நோன்பு வைப்பவர்கள் கண்டிப்பா சஹருக்கு எழுந்திருப்பீங்க. சஹர் நீங்க சாப்பாடு முடிச்ச உடனே உது செஞ்சுட்டு ஒரு ரெண்டுல இருந்து நாலு ரக்காத் குறைந்தபட்சம் நான் சொல்றேன். அதிகமா நீ எவ்வளவு வேணாலும் நீங்க தொழலாம். குறைந்தபட்சம் ஒரு ரெண்டு ரக்காத் அப்படின்னா நான்கு ரக்காத் தொழுற மாதிரி பாத்துக்கோங்க. ஏன்னா தஹஜுத் டைம் அது. அந்த நேரத்துல தொழுது துவா செய்யுங்க. ஃபஜ்ர் பாங்கு கொடுக்கலன்னா அந்த நேரத்துக்குள்ள நீங்க குரான் ஓதலாம். உங்களால முடிஞ்சா குரான் ஓதுங்க. டைம் இருந்தா குரான் ஓதுங்க. அப்படி டைம் இல்லை ஃபஜ்ர் பாங்கு கொடுத்துட்டாங்கன்னா தொழ போங்க. முன் சுன்னத் தொழுதுட்டு பிறகு ஃபஜர் தொழுகையோட ரெண்டு ரக்கா தொழுதுக்குங்க. பொதுவா ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகும் ஓதக்கூடிய துவாக்கள் நான் நிறைய சொல்லியிருக்கேன். ஆனா இப்ப நான் சிம்பிளா பொதுவா தினமும் அவசியம் ஓதுற ஒரு துவாக்களை சொல்ல போறேன். அதாவது ஆயத்துல் குர்ஷி. ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகும் நாம ஆயத்துல் குர்ஷி ஓதுனா சொர்க்கத்துக்கும் நமக்கும் எந்த திரையும் இருக்காது. அதனால அவசியம் ஆயத்துல் குர்ஷி ஓதிக்கிங்க ஃபஜ்ர் தொழுதுட்டு. அதுக்கு அப்புறமா குல் சூராஸ், அதாவது குல் வல்லாஹு அஹத், குல் அஊசு பிரபின் ஃபலக், குல் அஊசு பிரபின் நாஸ், இந்த மூணு சூறாக்களையும் ஓதணும். இது ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகு இல்லை, மகரிபுக்கு வரும், ஃபஜ்ருக்கு வரும். அதாவது காலை மாலை ஓத வேண்டிய மூணு சூறாக்கள். இந்த மூணு சூறாக்கள் ஒரு மனிதருக்கு எல்லாத்தையும் தரும். அதாவது இதுவே போதுமானது சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இதை மூணு முறை ஓதுறதால, அதனால இந்த மூணு சூறாக்களையும் மூணு முறை ஓதுற மாதிரி பாத்துக்குங்க.
அதுக்கப்புறமா நம்ம பொதுவாக எல்லா தொழுகைக்கும் பிறகு நம்ம திக்ர் எடுப்போம்ல, சுப்ஹானல்லாஹ் முப்பத்தி மூணு முறை, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூணு முறை, அல்லாஹு அக்பர் முப்பத்தி நாலு தடவை சொல்லிட்டு எடுப்போம்ல, அதை அவசியம் அந்த திக்ருகளையும் நீங்கள் எடுத்துக்குங்க. இந்த விஷயங்களை இன்னைக்கு நாள் முழுக்க ஒவ்வொரு வேளை தொழுகை முடிஞ்சிட்டு நீங்க ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. இது பொதுவான துவா மற்றும் திக்ருகள். அடுத்து ஃபஜ்ர் தொழுது இதெல்லாம் நீங்க முடிச்சுட்டு இன்னொரு ஒரு துவா இருக்கு. நான் ஏற்கனவே இந்த துவாக்கோட சிறப்பை நிறைய டைம் சொல்லியிருக்கேன். அதாவது சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி அப்படின்னு தொடங்கும் பார்த்தீங்களா, அந்த துவாவை ஒரு மூணு முறை ஓதிக்கிங்க. இந்த துவாவை நீங்க மூணு முறை ஓதுறது ஃபஜ்ர்லேருந்து துஹா வரைக்கும் நீங்க எவ்வளவோ துவாக்கள் திக்ருகள் எடுக்கிறீங்களோ அது எல்லாத்தையும் மிஞ்சி விடும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அதனால அவசியம் இந்த ஒரு துவாவையும் மூணு முறை ஓதிக்கிங்க. இப்ப தொழுதுட்டு இந்த துவாக்கள்லாம் ஓதி முடிச்சுட்டு ஒரு பத்து நிமிஷமாவது குரானை எடுத்து ஓதிக்கிங்க. உங்க டைமை பொறுத்து, நான் இவ்வளவுதான் ஓதுன்னு நான் சொல்லலை, உங்களால எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு குரானை எடுத்து ஓதிக்கிங்க. பிறகு நீங்க ரெஸ்ட் எடுக்கலாம். தூங்குறதா இருந்தா நீங்க தூங்கி நீங்க ரெஸ்ட் எடுத்துக்கலாம். ஏன்னா தொழுது ஓதி முடிச்சாச்சு. அடுத்து தூங்கி மறுபடியும் தூங்கி எழுந்த உடனே நீங்கள் நார்மலாக வேலைகள்லாம் உங்கள் வீட்டு வேலைகள்லாம் இருக்கும். அப்படி நீங்கள் வீட்டு வேலைகள் செய்யும் போதே நீங்கள் ஓத வேண்டியது தக்பீர். ஏன்னா இது துல்ஹஜ் மாதம், தக்பீரை அதிகமாக நீங்கள் சொல்லணும். அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் வலில்லாலில் ஹம்து. இந்த ஒரு தக்பீரை அதிகமாக ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. கொஞ்சம் சத்தமாக, ரொம்ப சத்தமாக ஓத வேண்டாம், லைட்டாக கொஞ்சம் வாய்ஸ் வெளியே வரா மாதிரி ஓதுங்க. உங்கள் வீட்டில் யாருமே ஆள் இல்லைன்னா நீங்கள் வேலை செஞ்சுக்கிட்டே இந்த ஒரு தக்பீரை நீங்கள் ஓதலாம். அதே மாதிரி சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர், அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லிட்டு இந்த வார்த்தைகளையும் நீங்கள் வேலைக்கு நடுவில் ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. அடுத்ததாக அரஃபா நாளில் ஓத வேண்டிய துவா ஒன்று இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை ஓதியுள்ளார்கள். அவர்களுக்கு முன் சென்ற நபிமார்களும் அரஃபா நாளில் இந்த துவாவை அதிகமாக ஓதியுள்ளார்கள். அதனால இந்த ஒரு துவாவை கொஞ்சம் அதிகமான எண்ணிக்கையில ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. அந்த துவா என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன். லா இலாஹ இல்லல்லாஹு, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு எவரும் இல்லை. வஹ்தஹு லா ஷரீக லஹு, அவன் தனித்தவன், அவனுக்கு இணை யாரும் இல்லை. லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து, அவனுக்கே ஆட்சி அதிகாரம் உரியது, அவனுக்கு புகழ் அனைத்தும் உரியது. வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர், அவன் எல்லாவற்றின் மீதும் வலிமையுள்ளவன்.
அரஃபா நாளுக்கென்று இருக்கிற ஒரு துவா இது, ரொம்ப சிறந்த துவா. இந்த துவாவை அதிகமாக ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. இன்னைக்கு நாள் முழுக்க உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அவ்வளோ அதிகமாக ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. இந்த துவாவை மனப்பாடமாக ஓத தெரியாதவங்க முதல்ல ஒரு பத்து முறை பார்த்து ஓதிக்கிங்க. பத்து முறை ஓதுனாலே ஈஸியாக உங்களுக்கு மனப்பாடம் ஆயிடும். அதுக்கு பிறகு நீங்கள் பார்க்காமே ஓதிக்கலாம். நீங்கள் வேலை செய்யும் போதும் இந்த துவாவையும் சேர்த்து ஓதிக்கலாம், நீங்கள் மனப்பாடமாக தெரிஞ்சிருந்தா. அடுத்து துஹர் தொழுதுக்குங்க. பிறகு உங்களுக்கு வீட்டு வேலை ஏதாவது இருந்தால் எல்லாத்தையும் நீங்கள் சீக்கிரமாக முடிச்சுக்கிங்க. ஏன்னா அசர் டு மஹ்ரிப் நீங்கள் கண்டிப்பாக துவா செஞ்சே ஆக வேண்டும். அதுக்காக நேரத்தை ஒதுக்கியே ஆகணும். உங்கள் கஷ்டங்கள் தீரணும், நீங்கள் கேட்டது கிடைக்கணும், உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும் நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த நேரத்தை கொஞ்சம் நீங்கள் ஒதுக்கணும். அப்படி ஒதுக்குனாதான் உங்களால் இந்த நாளுடைய சிறப்பை, அந்த பாக்கியத்தை, பலனை அடைய முடியும். அசர் டு மஹ்ரிப் அந்த இடைப்பட்ட வேலையில நான் ஓதக்கூடிய சில துவாக்களை சொல்ல போறேன். நான் சொல்லியிருக்கிற எல்லா துவாக்களுமே மிக மிக சிறந்த துவாக்கள். இந்த துவாக்களை எத்தனை முறை ஓதணும்னா குறைந்தபட்சம் மூணு முறை ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. அதுக்கு மேலே ஓதணும்னு அவசியம் இல்லை. விருப்பப்பட்டா நீங்க ஓதலாம், உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா. நான் மூணு முறை ஓதுற மாதிரி நான் உங்களுக்கு சொல்றேன். ஒவ்வொரு துவாவையும் நான் கொஞ்சம் ஸ்பீடாகவே ஓதி காமிக்கிறேன். ஒரு ஒரு முறை தான் நான் ஓத போறேன். ஏன்னா நான் போட்டிருக்க எல்லா துவாக்களுமே சிறந்த துவாக்கள். இந்த துவாவை நீங்க இந்த ஸ்கிரீன்ல நீங்க பாக்குறீங்கள, பார்க்கும் போதே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிங்க. ஏன்னா அசர் டு மஹ்ரிப் உங்க போனை நீங்க ஓபன் பண்ண வேணாம். அதாவது ஏர்பிளேன் மோடு அப்படின்னா சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருங்க. நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுக்கிறதா இருந்தா ஏர்பிளேன் மோட்ல போட்டு வச்சிருங்க. ஏன்னா எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாம பாத்துக்கோங்க. எந்த காலும் உங்களுக்கு வரக்கூடாது, எந்த சோஷியல் மீடியா எதுலயும் நீங்க போய் பார்க்கவே தேவையில்லை. முழுக்க முழுக்க துவாக்கு சொல்லிட்டு இந்த நேரத்தை நீங்க ஒதுக்கணும். அப்படி இல்லைன்னா பேப்பர்ல நீங்க எழுதி வச்சுக்கலாம் இந்தந்த துவாக்கள் எல்லாமே. ஏன்னா எல்லாமே சிறந்த துவாக்கள் தான். நிறைய துவாக்கள் உங்களுக்கு இதுல மனப்பாடமா தெரிஞ்சிருக்கும். அதனால நான் சொல்லியிருக்கிற இந்த துவாக்களை எல்லாம் அவசியம் ஓதிக்கிங்க. அசர் தொழுதுட்டு ஆயத்துல் குர்சி ஓதிக்கிங்க. பிறகு வழக்கமா இருக்கிற சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் முப்பத்தி மூணு முறை அப்படி எடுப்போம்ல, அந்த திக்ரை எடுத்துட்டு அதுக்கப்புறமா நான் சொல்ற ஒவ்வொரு துவாக்களையும் மூணு முறை ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. ஒவ்வொரு துவாவையும் நான் சொல்லிட்டு இந்த துவா எதுக்காக ஓதுறேன் அதையே நான் சொல்றேன். அதனால எல்லா துவாக்களுமே நம் வாழ்க்கைக்கு தேவையான துவாக்கள். அதனால எல்லாத்தையும் ஓதிக்கிங்க, மூணு முறை ஓதிக்கிங்க. இப்போ ஒவ்வொரு துவாவா பார்க்கலாம். யா முகல்லிபல் குலூபி சப்பித் கல்பி அலா தீனிக். உள்ளங்களை புரட்டுபவனே, உன்னுடைய தீனின் மீது என் உள்ளத்தை உறுதிப்படுத்துவாயாக. நாம என்னதான் தொழணும் ஓதணும் நினைச்சாலும் நம்மால சில நேரங்கள்ல முடியாது. ஏன்னா ஷைத்தான் வழி கெடுத்து விடுவான். அதனால அல்லாஹ்வை நினைப்பதற்கும் அவனை வணங்குவதற்கும் அவனின் உதவி தேவை. அவன் பக்கம் நம்ம போகணும். அப்படி இருந்தாதான் நமக்கு அதிகமான நன்மைகள் கிடைக்கும். அவனை வணங்குவதற்கு நமக்கு நேரமும் தேவை. அது கேட்கக்கூடிய சிறந்த துவா தான் இது. அதனால முதல்ல இந்த துவாவை ஒதுக்கிங்க.
அடுத்ததாக அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி வஆஃபினி வர்சுக்னி. இறைவா, என்னை மன்னிப்பாயாக, எனக்கு கருணை புரிவாயாக, எனக்கு ஆரோக்கியத்தை வழங்குவாயாக, எனக்கு வாழ்வாதாரத்தை அளிப்பாயாக. சின்ன துவா. இதுல நம்முடைய நான்கு மிக முக்கிய தேவைகள் நிறைவேறுது. அதனால இந்த துவாவையும் ஓதிக்கிங்க. அடுத்ததாக அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃபுவ ஃபஅஃபு அன்னி. இறைவா, நீ மன்னிப்பவன், மன்னிப்பையே விரும்புபவன், எனவே என்னுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. லைலத்துல் கத்ர் இரவில் இந்த துவாவை அதிகமாக ஓதுமாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். மிக சிறந்த தௌபாவிற்கான துவா இது. இந்த நாளிலும் இதை நாம ஓதிக்கலாம். அடுத்ததாக நாம் எப்போ துவா செஞ்சாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை என்றைக்குமே மறக்கக்கூடாது. நம்முடைய துவாவில் அவங்களையும் சேர்த்துக்கணும். அவர்களை மறக்கக்கூடாதுன்னா எப்படின்னா அவர்கள் மீது அதிகமாக சலவாத் சொல்லணும். சலவாத் சொல்றதால நமக்கு எந்த அளவுக்கு நன்மைகள் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு நான் பல வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன். அதனால இந்த சலவாத்தையும் ஓதிக்கிங்க. இந்த சலவாத் என்னன்னா நம்ம தொழுகையில அத்தியாயத்துல சொல்லுவோம்ல, தரூத் இப்ராஹிம் அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின், அந்த சலவாத் தான் இது. இந்த சலவாத்தையும் ஒரு மூணு முறை ஓதிக்கிங்க. ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வஸுர்ரியாத்தினா குர்ரத அயுனி வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. குடும்பத்தில் மகிழ்ச்சியை தரக்கூடிய துவா இது. கணவன் மனைவிக்குள் பிரச்சனைகள் வராது. இந்த துவாவை நம்ம தொடர்ந்து ஓதிட்டு வந்த சண்டை பிரச்சனைகள் இருக்காது. அதே போல நம்ம பசங்க மூலமா நம்மளுக்கு எந்த மனக்கவலையும் இருக்காது. அவர்கள் மூலமும் கணவர் அப்படின்னா மனைவி மூலமும் சந்தோஷத்தை பெற்றுத்தரக்கூடிய மிக சிறந்த ஒரு துவா இது. அடுத்ததாக உங்கள் வாழ்க்கையில் ஆரோக்கியம், ரிசுக்கு, பாதுகாப்பு சொல்லிட்டு எல்லா விஷயங்களையும் தரக்கூடிய துவா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக அல் ஆஃபியா. யா அல்லாஹ், நான் உன்னிடம் ஆஃபியாவை கேட்கிறேன். இதில் ஆஃபியா சொல்லிட்டு நமக்கு தேவையான எல்லா நல்லதும் அடங்கும். அடுத்ததாக இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் சுபானோ தலா நமக்கு தந்த அனைத்து நியமத்துக்களும் நம்மை விட்டு நீங்காமல் இருக்க ஓதக்கூடிய துவா இது. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜவாலி நிஅமதிக வ தஹவுலி ஆஃபியதிக வ ஃபுஜாஅதி நிக்மதிக வ ஜமீஇ சஹதிக. இந்த துவாவின் மூலம் நமக்கு திடீர் கஷ்டங்கள், சோதனைகள், கவலை, இழப்பு சொல்லிட்டு வராமல் தடுக்கும். அல்லாஹுவின் நியமத்து என்றும் நமக்கு நிரந்தரமாக இருக்கும். அடுத்து ஒரு துவா இருக்கு, மிக சிறந்த துவா. உங்களுக்கு ஏதாவது கவலை, கஷ்டம், இழப்பு, ஏதாவது ஒரு பிரச்சனைகள் நீங்க மாட்டிக்கிட்டு ரொம்ப துன்பத்தில் இருக்கிறீங்க, அந்த பிரச்சனையை நினைச்சு இந்த துவாவை நீங்க ஓதுனா அல்லாஹ் சுபானோ தஆலா உடனடியாக அந்த பிரச்சனையை நீக்கி அதற்கு பதிலாக சிறந்த ஒன்றை உங்களுக்கு தருவான். ஒருவேளை அந்த கஷ்டம் பிரச்சனை உங்களுக்கு இப்போ நடக்கல, ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்துச்சு, ஒரு வாரத்துக்கு முன்னாடி நடந்துச்சு சொல்லிட்டு முன்னாடி நடந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, அதை நினைச்சு இந்த துவாவை ஓதிக்கிங்க. அதை விட சிறந்த ஒன்றை அல்லாஹ் தருவான். அந்த துவா என்னன்னா, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அல்லாஹும்ம அஜூர்னி ஃபீ முசீபதி வ அஹ்லிஃப்லி ஹைரம் மின்ஹா. அடுத்த துவா, இந்த துவா ஓதாம நாம எப்போ துவா செஞ்சாலும் இந்த துவாவை ஓதாம நிறைவு செய்யக்கூடாது. அனைத்து துவாக்களையும் கேட்க வேண்டிய மிக சிறந்த துவா இது. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீன் வயிற்றில் இருந்தபோது ஓதிய துவா இது. இந்த துவாவை கேட்டு ஒரு அடியான் எதை கேட்டாலும் அல்லாஹ் தருவான். சிறப்பான இந்த நாளில இந்த துவாவையும் கேட்பது அவசியம். அந்த துவா என்னன்னா, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினத் ஸாலிமீன். உன்னை தவிர வேறு இறைவன் இல்லை, நீ தூயவன், நிச்சயமாக நான் அநீதம் செய்தோரில் ஆகிவிட்டேன். அடுத்த துவா நம் வாழ்க்கையில் எல்லா நல்ல காரியங்களையும் நமக்கு நடத்தி தரும் துவா. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துவா, காலையில் கேட்டு மாலைக்குள் பதில் கிடைத்த சிறந்த துவா. ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். என் இறைவா, நீ எனக்கு இறக்கியருளும் நல்லவற்றின் பால் நிச்சயமாக நான் தேவையுள்ளவனாக இருக்கின்றேன். அடுத்த துவா நமது வீட்டில் பரக்கத் ஏற்பட சிறந்த துவா. இந்த துவாவை ஓதுவதன் மூலம் நம் கடன்கள் உஹது மலை அளவு கடன் இருந்தாலும் சரி, அது எல்லாத்தையும் நீக்கி நாம போதும் போதும் சொல்ற அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரிஸ்கை வாரி வழங்கக்கூடிய துவா. அந்த துவா என்னன்னா, அல்லாஹும்ம ஃபினி பிஹலாலிக அன் ஹராமிக வ அக்னினி பிஃபத்லிக அம்மன் சிவாக். அடுத்த துவா சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ ஜினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. இதை மூணு முறை ஓதுறதால ஃபஜ்ரிலிருந்து துஹா வரைக்கும் நம்ம எந்த அளவுக்கு துவாக்கள் திக்ர்கள் எடுக்கிறோமோ அது எல்லாத்தையும் விட நன்மையில இது மிஞ்சிவிடும். சிறப்பான துவா இது. அடுத்து உடல் ஆரோக்கியத்தை பெற்றுத்தரக்கூடிய துவா. அல்லாஹும்ம ஆஃபினி ஃபீ பதனி, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபீ சம்இ, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபீ பஸரி, லா இலாஹ இல்லா அன்த. அடுத்த துவா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துவா. உலகமே நமக்கு எதிராக நின்றாலும் சரி, எந்த வழி இல்லை, வாழ்றதுக்கு எந்த வழி இல்லாத நிலைமையில இருந்தாலும் சரி, இந்த ஒரு துவா போதும் உங்களை மிக சிறந்த முறையில் வாழ வைப்பதற்கு. அந்த துவா என்னன்னா, ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். அல்லாஹ்வே எங்களுக்கு போதுமானவன், அவனே எங்களுக்கு சிறந்த பாதுகாவலன். நாம எப்போ துவா கேட்டாலும் இம்மைக்கு மட்டும் துவா செய்யாம மறுமைக்காகவும் துவா செய்யணும். அது இந்த துவா பூர்த்தி செஞ்சிடும். ரப்பனா ஆத்தினா ஃபித்துனியா ஹஸனத வஃபில் ஆஹிரதி ஹஸனத வகீனா அஸாபன்னார்.
இந்த துவா ஓதுவதின் மூலம் இந்த உலகத்தின் அனைத்து நன்மைகளையும் அல்லாஹ் நமக்கு தருவான். அதே போல மறுமை நன்மைகளையும் தருவான். நரக நெருப்பின் வேதனையிலிருந்து நம்மை காப்பாற்றி சொர்க்கத்தை தருவான். இப்போ நான் சொல்லியிருக்கிற இந்த துவாக்கள் எல்லாத்தையுமே மூணு முறை ஓதிக்கிங்க. மூணு முறை ஓதிட்டு பிறகு சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ், சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி, சுபஹானல்லாஹில் ஆஸீம், அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலைஹ். இந்த ஏழு திக்ருகளை நூறு முறை ஓதிக்கிங்க. நூறு முறை ஓதி முடிச்சுட்டு பிறகு சூரா இக்லாஸ், குல் வல்லாஹு அஹத், அந்த சூரா இருக்கு பார்த்தீங்களா, அதை ஒரு மூணு முறை ஓதிக்கிங்க. ஏன்னா இந்த சூரா குர்ஆனின் மூன்றில் ஒரு பகுதி. இதை மூணு முறை ஓதுறதால முழு குர்ஆன் ஓதியதற்கு சமமாகிவிடும். அதனால அவசியம் இந்த ஒரு சூறாவை மூணு முறை ஓதிக்கிங்க. அசர் தொழுதுட்டு நான் சொல்லியிருக்கிற இந்த துவாக்கள், திக்ருகள், இந்த ஒரு சூறா, இது எல்லாத்தையும் ஓதி முடிச்சுட்டு பிறகு அல்லாஹ் கிட்ட கையேந்தி கேளுங்க. தமிழ்ல கேட்கலாம். உங்களுக்கு என்ன தேவைகள் இருக்கோ அந்த தேவைகளை கேளுங்க. உங்க கஷ்டம் என்ன நீங்க வேண்டியிருக்கோ அந்த கஷ்டம் நீங்க வேண்டி கேளுங்க. இப்படி உங்க மனசுல என்ன தேவை இருந்தாலும் அது எல்லாத்தையும் கேளுங்க. அது சின்னதாகட்டும் பெருசா இருக்கட்டும், எல்லாவற்றையும் அல்லாஹ் கிட்ட அழுது கேளுங்க. என் துவா கபுல் ஆகும் சொல்லிட்டு மன உறுதியோட கேளுங்க. சஜிதால கேளுங்க. நம்ம துவா கேட்கிற நாட்களிலேயே மிக சிறந்த நாள் அரஃபா நாள். அதிலும் குறிப்பா அசர் டு மஹ்ரிப் இந்த நேரம் மிக முக்கியம். ரொம்ப சிறப்பான ஒரு நேரம் இது. உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கணும், உங்க வாழ்க்கை மாறக்கூடிய நாள் இந்த நாளா இருக்கணும்னு சொல்லிட்டு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுக்கு என்ன வேலை இருந்தாலும் சரி அது எல்லாத்தையும் முன்னாடியே முடிச்சுட்டு இந்த துவாக்களை ஓத உக்காருங்க. அப்படி அப்பமும் டைம் இல்லை, இன்னும் வேலை இருக்கு, நோன்பு திறக்கிறதுக்கு ரெடி பண்ணணும் அப்படிங்க நினைச்சீங்கன்னா அசர் தொழுதுட்டு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் நேரம் எடுத்துட்டு ஒரு ஒரு மணி நேரமாவது இந்த நேரத்துக்காக நீங்க ஒதுக்கிங்க. நோன்பு திறக்கிற வரைக்கும் ஆறு நாற்பதுக்கு இந்தியாவை பொறுத்த வரைக்கும், அதாவது சென்னையை பொறுத்த வரைக்கும் ஆறு நாற்பதுக்கு நோன்பு திறக்கிற மாதிரி இருக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சரை மணி, அஞ்சு நாற்பது அந்த மாதிரி டைம்லயாவது உக்காருங்க. ஏன்னா ஒரு ஒரு மணி நேரம் உக்காந்தாலும் இந்த எல்லா துவாக்களும் நீங்க தாராளமா ஓதி முடிக்கலாம். இருந்தாலும் அசர் டு மஹ்ரிப் அந்த நேரம் முழுக்க நீங்க ஒதுக்குனா இன்னும் சிறப்பா இருக்கும். இப்படி நீங்க துவா செய்யும் போது உங்களுக்காக மட்டும் துவா செய்யாம மற்றவங்களுக்காகவும் துவா செய்யுங்க. உலகத்துல முஸ்லீம்ஸ் நிறைய இடத்துல கஷ்டப்படுறாங்க. பாலஸ்தீனத்துல எவ்வளவு கஷ்டம் அனுபவிக்கிறாங்க. அவங்களுடைய கஷ்டங்கள் தீரணும்னு சொல்லிட்டு உலக முஸ்லீம்கள் அனைவருக்காகவும் துவா செய்யுங்க. நீங்க மற்றவங்களுக்காக துவா செய்யும் போது உங்க பக்கத்துல ஒரு மலக்கு அவங்களுக்காக நீங்க என்ன வேண்டி துவா செய்யறீங்களோ அதையே உங்களுக்கு தரணும்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடம் உங்களுக்காக துவா செய்வாங்க. அதனால எப்பவுமே நமக்காக மட்டும் துவா செய்யாம மற்றவங்களுக்காகவும் துவா செஞ்சுக்கிங்க. நிறைய பேர் உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க, எனக்காக இந்த விஷயத்தை துவா செய்யுங்க, இந்த காரியம் எனக்கு நடக்கணும், எனக்காக துவா செய்யுங்க சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. அது எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கிட்டு அவங்களுக்காகவும் சேர்த்து துவா செய்யுங்க. என்னுடைய சேனல்லையும் நிறைய பேர் கமெண்ட் பண்றீங்க, எனக்கு இந்த பிரச்சனைகள் இருக்கு, எனக்காக துவா செய்யுங்க சிஸ்டர் சொல்லிட்டு. அவங்க எல்லாருக்காகவும் இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பா இந்த அரஃபானால நான் துவா செய்யறேன்.
அதே போல எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் மறக்காம துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ மூலமா நீங்க பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.